அண்ணாமலை வந்து விஜய் வந்து நடிகையோட இடுப்பை வந்து கிள்ளிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எந்த ஒரு நடிகையுமே யாரும் எதிர்ப்பு தெரிவிக்காம அமைதியா இருக்காங்க.
ஃபர்ஸ்ட் நம்ம குஷ்புட்ட கேட்கணும்.
ம்.
ஏ கலா கலா கண்ணடிச்சா கலா கலா, கலாக்கா தான் சேர்ந்து டான்ஸ் ஆட வச்சாங்க. ரெண்டு பேரும் ஆடிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா?
ம்.
கலாக்காட்ட கேட்கணும், நமிதாட்ட கேட்கணும். அவங்க கட்சியில் இருக்காங்கல்ல, இப்போ டைரக்டர் பேரரசு அங்கே இருக்கிறாரு, தீனா அங்கே இருக்கிறாரு.
சரி, இல்லை சார், இப்போ இதெல்லாம் வந்து தேர்தல் பரப்புரைக்காக பண்றது இல்லை சார்.
அப்போ நீ உனக்கு தேவைன்னா என்ன வேணால் பண்ணுவேன் தானே அர்த்தம். பில்கிஸ் பானு வழக்கு இருக்குது, ஆசிஃபா வழக்கு இருக்குது, மணிப்பூர் இருக்குது. இவ்வளோ விஷயம் பிஜேபி செஞ்சு தமிழ்நாட்டுக்குள்ளே எதற்காக காயத்ரி ராம் வெளியே வந்தாங்க, ஏன் கௌதமி வெளியே வந்தாங்க, எவ்வளோ பேருக்கு அங்கே அநீதி இழைக்கப்பட்டிருக்குன்னு பல விஷயம் இருக்கணும் பொழுது இதை குறித்து பேசு. நீ அதை விட்டுட்டு இடுப்பக்கல்னான்னு பேசினேன்னா உன்னை இந்த சமூகம் காம கொடூரனோ என்ற பார்வையில் பார்த்துருவாங்க. ஏன்னாக்கா வெறும் எந்த சீனை பார்த்துருக்கீங்க பாருங்க, புத்தி போகுது எங்கே போகுது தெரியல.
ம் ம்.
பொம்பளை விஷயத்துலையா ஃபோக்கஸ் பண்ணுறான் அந்த ஆள். என்ன ஜென்மம்னு எனக்கு புரியல. முழுக்க நீ எதுக்கு அதை பேசுனேன்? ஒரு நிகழ்வுல பேசி முடிச்ச அடுத்த செகண்ட் நீ பொம்பளை விஷயத்த பேசுறேன்னா புத்தி முழுக்க உனக்கு என்ன ஊறி இருக்கு? ஐயோ எனக்கு இது நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். நீங்கள் இல்லைன்னா அது ரொம்ப பெரிய சிக்கலில் போய் முடிஞ்சிடும்.